பிள்ளையார்புரம் அருள்மிகு பெரிய தம்புரான் திருக்கோவிலில் விநாயகர் சதுர்த்தி பூஜையானது தொடர்ந்து ஆவணி மாதம் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்காம் தேதிகளில் இரவு எட்டு மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் பக்தர்களுக்கு பிரசாதமும் சிற்றுண்டியும் வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கணபதி அருளும் பெரியதம்புரான் அருளும் பெற்றுச் சென்றனர். சிவசக்தியை உலகமெல்லாம் சுற்றி வந்து ஜீவர்களுக்கு அம்மையப்பர் தெய்வமென சீலத்தை உரைத்த கணபதியே, செய்யுமென் தமிழ் கவிக்கு காப்பு நீயே. சரணடைந்தேன் கற்பக விநாயகா, வறுமையில் வாழ்ந்தாலும் நோயில் வீழ்ந்தாலும் என் நிலை தாழ்ந்தாலும் தம்பிரான் மைந்தன் தும்பிக்கையான் ஆலவாயலன்றி எவர் வாயிற்படியையும் மிதியேன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனள் நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதொழுதகால். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிமின் பணிந்து. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து திருவாக்கும் செய்கருமமும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர்கள் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தமக்கு. அதன் பிறகு ஆலயத்திலிருந்து விநாயகர் சிலை புறப்பட்டு நாகராஜா கோயிலுக்கு சென்றது. அதன் பிறகு விநாயகர் சிலை சங்குமகா சமுத்திரத்திற்கு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு சம் சங்குமகா சமுத்திரத்தில் சங்குத்துறை கடற்கரையில் விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.